அனைவருக்கும் வணக்கம். ட்ரெயினில் டிக்கெட் வந்து நம்ம வந்து புக் பண்ணியிருக்கோம். ரீஃபண்ட், அதாவது நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரீஃபண்ட் வரும். அப்போ நம்ம வந்து ஒழுங்காக ரீஃபண்ட் வரணும், சரியாக ரீஃபண்ட் வரணும், நம்ம பணம் திரும்ப கிடைக்கல அப்படின்னா கேன்சல் பண்ணலாமா, அந்த டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணலாமா, இல்லைன்னா T D R அப்படின்ட்டு இருக்குது, அதாவது T D R file பண்ணலாமா? T D R file பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், கேன்சல் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்து உங்களுக்கு எளிதாக கிடைச்சிரும். இப்போ பார்த்துக்கோங்க, TRAIN TICKET வந்து நம்ம வந்து புக் பண்ணியிருக்கோம். புக் பண்ணும்போது அதை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு பிஃபோர் கூட கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் நாலு மணி நேரத்துக்கு, அதாவது ட்ரெயின் கிளம்புறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பாருங்கள், கேன்சலேஷன் ரூல்ஸை பாருங்கள். Cancellation is allowed thirty minutes before schedule departure of train. அதாவது ட்ரெயின் கிளம்புறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணால், அதாவது சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ணால் தான் பணம் திரும்ப கிடைக்கும். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி கேன்சல் பண்ணால் பணம் திரும்ப கிடைக்காது, வேறு யாருக்காவது அந்த டிக்கெட்டை கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் T D R வந்து ரயில்வே ரூல்ஸு படி அந்த ட்ரெயின் கிளம்புனதுக்கப்புறமா ஃபைல் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி ஃபைல் பண்ண முடியாது. ஓகேவா? இதுதான் T D R rules. T D R வந்து என்ன காரணத்துக்காக ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லா எல்லாமே தெரியணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனி வீடியோ இருக்குது. அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. ஆனால் T D R வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது ரயில்வே தரப்பில் வந்து ஏதாவது தப்பு நடந்திருக்கு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் T D R file பண்ணால் நமக்கு பணம் கிடைக்கும். இல்லைனா நீங்கள் வந்து கேன்சலேஷன் தான் பண்ணணும். இது வீடியோ எதுக்காக போடணும் அப்படின்னு சொல்லி தோ- தோணுச்சுன்னா, நம்ம நண்பர், அதாவது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இதை கேட்டிருந்தாரு. Hello sir, sorry for late night message sir அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேட்டிருந்தாரு. நான் T D R பண்ணும்போது எரர் காட்டுதே, எப்படி ஃபைல் பண்ணது sir, help me get the refund அப்படின்னு சொல்லி கே சொல்லியிருந்தார். அதாவது எதுக்கு நான் T D R file பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் சொன்னார், ரீஃபண்டுக்காக தான் சார், கேன்சல் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நார்மலைசேஷன் நார்மலாக கேன்சல் பண்ணால் பணம் ரிட்டர்ன் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதாவது ட்ரெயின் எப்போ கிளம்புன்னு கேட்டேன். நாளைக்கு காலையில் பதினோருரைக்கு தான் அப்படி சொன்னார். அப்போ வந்து கண்டிப்பாக நார்மலாக கேன்சல் பண்ணால் பணம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து டிக்கெட் வந்து நார்மல் டிக்கெட் தான் போட்டிருக்கீங்க, reservation ticket, normal ticket, A C ticket போட்டிருக்கீங்க. அப்போ வந்து நாளைக்கு காலையில் உள்ள ட்ரெயினுக்கு இப்போ வரைக்கும் நம்ம வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அதாவது நாலு மணி நேரத்திற்கு முன்னாடி வரைக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அப்போ நாளைக்கு காலையில் பதினொன்றரைக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினுக்கு இப்போ வரைக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு T D R பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. T D R பண்ணாலும் பணம் கிடைக்காது. T D R வந்து எதுக்காக ஃபைல் பண்ணணும், அது ஒரு நல்ல காரணம். அதாவது ரயில்வே தரப்புல வந்து ஏதாவது தப்பு நடந்துச்சு, ரயில்வே ரயில் ட்ரெயின் லேட்டு, ட்ரெயின் பெட்டி ஏதாவது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு நல்ல காரணங்களாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து T D R file பண்ணணும். இந்த மாதிரி T D R file பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத முழு டீட்டெயிலோட வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து இவரோட டவுட்டையும் தீர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி டவுட்டுகள் இருக்கும், அந்த டவுட்டையும் வந்து தீ தீர்த்தாச்சு. ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.